சங்கத்தமிழில் அடுத்த முத்து சுமந்தவள் சுமந்த சோகம். பண்டைய காலங்கள்ல போர்க்களத்துல வீரர்கள் பகைவர்களுடைய வேல் அம்புகளை வந்து தங்களுடைய மார்பில் வாங்கி இறந்து போயிருப்பாங்க. அதெல்லாம் வீர மரணம், அதெல்லாம் பெருமைக்குரிய விஷயம். அதெல்லாம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பெருமையா அவங்க உணர்றாங்களோ அதே அளவு பெருமையாகவும் கர்வமாகவும் அவங்களுடைய தாய் அவங்க உணருவாங்க. அப்படி ஒரு தாயுடைய சோகம், ஆஹ் அதை பத்தி தான் இந்த பாடலும் இதை சுற்றின புனைவும் அமைந்திருக்கு. பாட்டுக்குள்ள போகலாம். பனிமுட்டை அடைக்காக்கும் பசும்புள்ளின் தரை மீது மணித்தேர் அசைவது போல மாதொருத்தி நடந்து வந்தாள். கனித்தமிழ் சொல் உதிர்க்கும் புலமை மிக்காள். காக்கை பாடினி பொன்முடியார்க்கு தமிழில் அவள் அக்காள். அதியமான் நெடுமான் அஞ்சி வேள்பாரி வள்ளல் நாடன் சேரமான் மாவென் கோவன் கானப்பேர் தந்த வழுதி மற்றும் சோழனாம் பெருநற்கிள்ளி ஆகியோர் புகழை பாடி தமிழுக்கு அணிப்பல பூட்டி நின்ற அறிவொளி ஔவை நல்லாள். பாலை குறிஞ்சி முல்லை நெய்தல் மருதம் என்று நிலம் வகுத்து வாழ்கின்ற தமிழரிடை சோலை பூவினம் போல் தமிழ் கவிதை மலர வைத்தார். தாயகத்து கற்பு நிறை பிறழாத காதல் சொன்னார். களம் சென்றார், வீரம் சொன்னார். களத்தில் சாதல் என்னே வரட்டும் என்று சென்றுவிட்ட தலைமகனும் சந்தனத்துக்கட்டை போல மணக்கட்டும் இலக்கியத்தில் என கூறி பாதம் முதல் உச்சி வரை குளிர்கின்ற தாய்க்குலத்தை எண்ணி எண்ணி பெருமை கொண்டார். நடக்கின்றாள் ஔவையம்மை, நாமணக்கும் தமிழம்மை, அறிவம்மை, அழகம்மை. காலூன்றி பணியொற்றி வருகின்ற தாயின் முன் கோலூன்றி பெரிதொரு தாய் வந்து நின்றாள். அடி தும்பை மலர் முடி தாங்கி துவண்டு விட்ட காலிரண்டும் வாழைத்தண்டாய் குளிர்ந்து வரும் நேரத்தில் நீ ஏன் வந்தாய்? விற்புருவம் என்றும் ஆளன் அழைத்திட்ட காலம் போய் வில்லுருவம் முதுகில் பெற்ற இளநங்காய். விழியிரண்டும் வேலென்றார் அன்று விழி இரண்டு போனதென்று கோல் கொண்டாய் இன்று. தமிழ்நாடு முத்தெல்லாம் தீர்ந்ததென்று பல்கலட்சி பிற நாட்டு வாணிபத்தை செய்தவளே எங்கெழுந்தாய், ஏன் பதைப்பு, என்ன வாட்டம் என கேட்டு குறும்பு செய்தாள் ஔவையம்மை. வேலி போட முடியாது இளமைக்கென்று தெரிந்த பின்னும் கேலி பேசும் உன் போக்கு புரியவில்லை என மறித்த அந்த தாய் பேசலானாள். புண்பட்ட என் நகத்தில் புலமைத்தாயே உந்தன் கேலி, பண்பட்ட தமிழ் மருந்தாய் பாய்வதை நான் உணர்கின்றேன். கண் கெட்ட கிழவி எந்தன் கரம் தொட்டு வணங்கிச் சென்ற காளையை நான் மறக்கவில்லை. மண்முட்டி எழுந்து நிற்கும் மாங்கன்றின் தலைதான் மேனி, பொன்கொட்டி கொடுத்தாலும் வளையாத மன வலிமை, புலிக்குட்டி விளையாடும் அவன் மடியில் அந்த மகன் ஆசை மகன் அணிவகுத்தான், சொந்த மண்ணின் நலங்காக்க பணிவகுத்தான்.
முடிக்கவில்லை முதியவளும் பொறுக்கவில்லை அவ்வைக்கு குறுக்கிட்டார். களம் சென்ற மகன் வீரம் புகழ்ந்து கூறி கண் கலங்காத்தாய் வீரம் காட்டுதலே தமிழர் மரபு. முதியவளே, மறவர் குல வழக்கிற்கு புதியவளாய் இருக்கின்றாய், வியக்கின்றேன் என்றார். முழுதும் கேள் பெருமாட்டி, பழுதொன்றும் காண மாட்டாய் என் நிலையில். அழுதழுது என் விழிகள் வீங்கியதை மறுக்கவில்லை. பொழுதெல்லாம் கவலையினால் புலம்புவது பொய்யல்ல. ஏனென்று தெரிந்து கொள்வாய், நான் ஒன்றும் மறைக்கவில்லை. சொல் என்றாள் அவ்வை. சொன்னாள் அவள். கொற்றக்குடை சாயாத கொடித்தேர் மன்னர், கற்றறிந்த பாவனர், கடமை மிகு மாவீரர், மற்றவர்க்கும் பெருந்தலைவர் அறிவாய் நன்று. அவர் படையில் இருக்கின்றோர் பல்லோர் வீரர். ஆட்டுக்கடா அணிவகுத்துச் செல்வது போல் அரசன் பின் நடப்பதற்கு தயங்க மாட்டார். ஆயிரம் பேர் மன்னருக்கு பின்னால் இருந்தும் அவர் மட்டும் என் மகன் பால் அளவற்ற அன்பு கொண்டார். போர் முனையில் ஓய்வெடுத்து கிடக்கும் போது தேரல் என்னும் உற்சாக சாருதனை திரள் மறவர் அருந்துதற்கு திரண்டு நிற்பார். அப்போது மன்னரவர் என் மகனை அருகழைத்து அனைவரினும் அதிகபானம் அளித்து மகிழ்வார். என் வாட்டம் இப்போது கேட்பாயம்மா. என்புகளை தெப்பமாக்கி நரிமிதக்கும் போர்க்களத்தில் தலையுருட்டி பந்தாடும் பறவையினம். அத்தலையில் ஒரு தலையாய் என் மகன் தலையும் இருந்தால் அன்றோ இறைவன் அளித்த தேரலுக்கும் பெருமை உண்டு. மன்னன் அன்பை மிகையாய் பெற்றான். மண்டையில் தேரலும் அதிகம் பெற்றான். மாண்டனன் போரில் புகழ் பூண்டனன் எனும் காட்சி காண்டிடல் அரிதோ எனக் கலங்கினேன் அம்மா. தவறா என்றாள். அந்த தாயாக நான் இல்லையே என்று அகமிக நொந்தாள் அவ்வை பிராட்டி. வெள்ளை வெள்ளாட்டு செச்சை போல தன்னோர் அன்ன இளையர் இருப்ப பலர் மீது நீட்டிய மண்டையன் சிறுவனை கால் கழி கட்டிலே கிடப்பி தூவல் அறுவை போர்ப்பித்திலதை. புறநானூறு பாடல் இருநூற்றி எண்பத்தி ஆறு. பாடியவர் ஔவையார். நன்றி.